தீபாவளிக்கு முந்தின நாள் ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு பட்டாசு வாங்கிட்டு வீட்டுக்கு போகிறக்கு ஒரு ஏழு மணி போயாயிருச்சு. நான் போகிறதுக்கு முன்னாடியே அம்மா வடை சுடுறதுக்கு பருப்பெல்லாம் வந்து ஆட்டி ரெடியே வச்சுருந்தாங்க. நான் போய் உருண்டை பிடிச்சி கொடுத்தா அம்மா அப்படியே தட்டி தட்டி வடையை வந்து போட்டாங்க. எனக்கு வடையை காட்டிலும் போண்டா பிடிக்கும். அதனால் வடையும் சுட்டு கொடுத்தாங்க, போண்டாவும் வந்து சுட்டு கொடுத்தாங்க. ஸோ எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த பலகாரம் சுடுற அன்னைக்கு பாதி வயிறு பலகாரத்துலேயே வந்து நம்பிரும். சுட சுட ஒரு அடசை அடசல் எங்கே போகுதுன்னே தெரியாது. ஸோ எல்லா வீட்லேயும் அப்படி தான் நினைக்கிறேன். ஸோ கிராமத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா வடை நோம்பினே வந்து சொல்லுவாங்க நோம்பிக்கு முந்தின நாள். ஸோ சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் குட்டீஸ் கூட வந்து பட்டாசு வெடிக்கிறதுக்கு வந்தாச்சு. முந்தின நாளே பாதி நோம்பி முடிஞ்ச மாதிரி தான். ஸோ விதவிதமாக பட்டாசு என்னென்னமோ மாதிரிலாம் வந்திருக்குது. கவி கேட்ட மாதிரி கேமரா பட்டாசு வாங்கியாச்சு. சூப்பராக வந்து வெடிச்சது பளிச்சு பளிச்சுட்டு. அதுக்கப்புறம் மத்தாப்பு நிலவரிசை தான் வாங்கியிருந்தா பெரிய பெரிய வெடியெல்லாம் வந்து வாங்கிட்டு வரல. ஏன்னா இப்போ தான் கொஞ்சம் வெடித்து பழகுறாங்க. அதனால் இப்போதைக்கு இது வெடிக்கட்டும் அப்படின்ட்டு வாங்கி குடித்தா ரெண்டு பேருமே அப்பா கூட மாமா கூட எல்லாம் சேர்ந்து ஹாப்பியாக வந்து பட்டாசு வெடித்து பாதி நோம்பியை செலிப்ரேட் பண்ணிட்டாங்க. எப்பவும் போல தான் பலகாரம் சுடுற அன்றைக்கி ரச சாப்பாடு தான். ஸோ வடை நோம்பியை சூப்பராக ரச சாப்பாடோடு முடித்து ஹாப்பியாக முடிச்சாச்சு.